நாட்டைச் சேர்ந்த குமாரசூரியர் அவர்கள் வழங்கிய ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் நிதி பங்களிப்பின் ஊடாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் இந்த மலசலகூடம் அமைத்துக் கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த மலசலகூடத்தை அமைத்துக் கொடுத்த குமாரசூரியர் அவர்களுக்கு எமது நன்றிகளையும் பாராட்டுக்களையும் இந்த வேளையில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இளம்பரை என்னவர்களுக்கு மீளவும் ஒருமுறை நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தின் பாடலாசிரியராக அறிமுகமாகி முதலாவது பாடல் ஒன்றை வெளியிட்ட அதே இளம்பரை இளம்பரை அவர்கள்தான் இந்த மலசலகூடத்தையும் அமைத்துக் கொடுத்திருந்தமை இங்கே நினைவுகூரத்தக்கது. நன்றி அண்ணா.
கொடுத்தது எனக்கு அதான் சொல்கிறேன், கோடி கோடி புண்ணியம் அவங்களுக்கு.
சரி, இப்போ கட் பண்ணுமா? இந்தா, நீங்களே கட் பண்ணுங்க. ஆ ஐயா, காலில் வருத்தமா?
ஓ, இதில் கட் பண்ணிட்டா.
ஓ ஓ குடிச்சிட்டு வன்னிமைந்தன் உதவி திட்டம் தொண்ணூற்றி மூன்று சூரியகுமார் பிரான்சிலிருந்து இந்த ஐயாவுடைய குடும்பத்தாருக்கு இந்த உதவியை செய்து கொடுத்துருக்காங்க. சூரியகுமார் அண்ணா அவர்களுக்கும் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு வன்னிமைந்தன் அண்ணா அவர்களுக்கும் கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா, நீங்கள் எதுவும் சொல்ல விரும்புகிறீங்களா? உங்களுக்கு இதை காசு அனுப்பினது வந்து சூரியகுமார் என்று சொல்கிற அண்ணா பிரான்சில் இருக்கிறவங்க, அவருக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ஆ ஆ அதான் நான் சொல்கிறேனே, அந்த அண்ணனுக்கு எனக்கு இவ்வளோ இந்த இதை செய்து கொடுத்தது கோடி புண்ணியம் கிடைக்கும்.
ம்
அதான் எனக்கு இன்னும் இந்த கிராமத்துக்கு இன்னும் மேலும் மேலும் செய்து கொடுக்கணும். அதான் எந்த ஆசையும். அவங்க செய்து கொடுத்தாங்கன்னா அது அவங்கள தான் கோடி புண்ணியமாக கிடைக்கும்.
சரி, அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்த.